பதிவு செய்யக்கூடிய
வருதா?
எந்த ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன என கேள்வி எழுப்பினார்.
ஆ
கட்டிட்டா போட்டிருக்க?
மேலும் எதற்காக போன் பேசினீர்கள் என
ஆமாம்.
வரவே இல்லையே.
திமுக வட்ட செயலாளர் கோகுல் சண்முகத்திடம் விசாரிக்கப்பட்டதா என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை எஃப்ஐஆர் போட வேண்டாம்
ஸோ
ம்.
என வலியுறுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஆ
தமிழகத்தோட எஸ்ஐடி ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அழிச்சிருக்காங்கன்னு செக்ஷன் போட்டிருக்காங்க. எங்க எவிடன்ஸ் அழிக்கப்பட்டது? இருபத்தி நான்காம் தேதி இரவு நான் சொல்றாருல்ல, இன்னைக்கு விடுவிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, அதே இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அந்த மாணவியை பார்த்து எஃப்ஐஆர் எடுத்தாங்க, எஃப்ஐஆர்ல அந்த வழக்கு கூட்டு போகணுமா, எஃப்ஐஆர் எடுத்து அப்படின்னு ரெண்டு பேர் சொல்றாங்க. இரண்டு காவல்துறை அதிகாரிகள் மத்திய அரசால உச்சநீதிமன்றம். நான் சொல்லுகின்ற இவ்வளவு விஷயங்கள் இருபத்தி நான்காம் தேதி நடக்கும் பொழுது இரண்டு காவல்துறை அதிகாரிகள் அதே இருபத்தி நான்காம் தேதி மாணவியிட்ட எஃப்ஐஆர் எடுத்த ஒரு ஃபுல் டே தேவைப்பட்டாங்க. தொலைபேசியில் பேசிய ஓப்பன் காலை மட்டுமே கூறியுள்ளதாகவும் இது மட்டுமில்லாமல் வாட்ஸ்அப் காலில் என்னென்ன பேசினார்கள் என்பதும் தெரியவில்லை எனவும் கூறினார். இவ்வழக்கில் திமுக மற்றும் காவல்துறை தலையீடு இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
போங்க, கடுப்பாகுது எனக்கு.
இதனை உறுதியாக பிடித்திருப்பதாகவும் அதனை கடைசி வரை எடுத்துக் கொண்டு செல்லப் போவதாகவும் கூறியதோடு இவ்வளவு தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு குற்றத்தை செய்ய தெரிந்த கார்த்திகன் வேறெந்த குற்ற செயல்களிலும் ஈடுபடவில்லையா என்ற சந்தேகத்தை எழுப்பினார்.
ஓ
குற்றத்தை மறைக்க யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்களோ அவர்களும் குற்றவாளிகள் தான் என சாடிய அவர் அதில் தான் அந்த சார் ஒளிந்திருக்கிறார் என கூறினார்.
இன்னைக்கு லைவ் போட்டதே வேஸ்ட்டு.
சென்னை ஓசேரியில் இளைஞர் ஒருவர் மாடியிலிருந்து தவறி கீழே
ஏங்க சுத்துதா என்ன?
என்னது?
விழுந்து உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
சுத்துதா என்ன?
நண்பர்கள் பணத்திற்காக அவரை அடித்து கொலை செய்துள்ளதாக இளைஞரின் தாயார் காவல் நிலையத்தில்
சுத்தமாக இல்லை.
யாருமே காணோம்.
புகார் அளித்துள்ளார். எட்வர்ட் புரத்தை சேர்ந்த புருஷோத்தமன் என்பவர் கடந்த ஒன்றாம் தேதி வெளியூர் சென்ற அவர் நண்பர்களுடன் மது அருந்திவிட்டு மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.
Hi hello
இந்நிலையில் தனது மகன் புருஷோத்தமனை அவரது நண்பர்கள் பணத்திற்காக அடித்து கொலை செய்துள்ளதாக கூறி இளைஞரின் தாயார் சாந்தி மற்றும் சகோதரன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
ஹாய். என்னது புஜிகுமாரா? ஹாய் ஹாய் ப்ரோ.
இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ப்ரோ தயவுசெய்து பேசுங்க ப்ரோ. சிக்னல் ப்ராப்ளம்ட்டு மட்டும் போகாதீங்க.
Hi Bujikumar bro, like போடுங்க. ப்ரோ சாப்பிட்டீங்களா? தமிழ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஒரு இருபத்தொன்பது பேர் லைவ்ல இருக்கீங்க லைன்ல. ஆனால் உள்ள யாரும் வர்றதுக்கு கஷ்டப்படுறீங்களே.
குறுக்கு பாடநூலின்படி குறைக்கப்பட்ட இயல்பு முதல் சுறாவின் நியூ சிலபஸ் தமிழ் கைட். மாணவர்களின் வெற்றிக்காகவே சுறா தமிழ் கைடின் புதிய பதிப்பு இப்போது விற்பனையில்.
Job ah okay.
ஆசிரியர்களின் நம்பிக்கை, மாணவர்களின்
I'm be happy bro. Thank you. உங்களுக்கு தான் சொல்லணும். அதனால எவ்வளோ ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? புஜிகுமார் ப்ரோ நீங்க சாப்பிட்டீங்களா? தமிழ் ப்ரோ சொல்லுங்க. ரோஸ் சிஸ்டர் வாங்க. ஐயோ சுத்திக்கிட்டே இருக்கு சிஸ்டர், அதான் நான் கட் பண்ணிட்டு திரும்ப போடுறேன். என்ன செய்யறது எனக்கு ஒன்றும் புரியல, ஒரே கன்ஃபியூஸா இருக்கு.
நீங்க லடாக்ல ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா?
இதோட மூணாவது டைம் போடுறேன் நான் இப்போ மட்டும்.
உங்க ஸ்கின் எப்படி இவ்வளவு இயற்கையாக
Bujikumar bro
சிறந்த தயாரிப்பு
thank you. Heart Tamil bro
இது வந்து
வாழ்த்து.
நடத்தி
Thank you thank you. அதுவும் பர்மனண்ட்டு. அப்புறம் என்னது சூப்பர் சூப்பர் ஜாப்பு அப்படின்ட்டு ஒரு கிராஜ் என்னவோ சொன்னாங்க. நல்லா இருக்கு, என்ன நல்லா ஒர்க் பண்ணுங்க.
இப்போ
ஹாப்பியாக தான் இருக்கு. சரி, காட் கிரேஸ் ப்ரோ. கண்டிப்பா இனிமே டெவலப் ஆவேன்னு ஒரு நம்பிக்கை. சென்ட் my ஆமா. Okay bro, okay bro. பாட்டி வந்திருக்காங்க.
மருந்துகள் எழுதப்படுது. அதாவது ஆயிரக்கணக்கான மக்களோட இதயத்துல துடிக்குது உடல் உடல் நலத்தை முன்னில் போராட்டம். இவையெல்லாம் சன் உலகின் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் நம்பிக்கையின் சிறகுகளை விரிக்கச் செய்யுது. Sun India's number one pharma company.
அப்புறம் ப்ரோ?
உலகமே ஒரு தனி உலகம் தான். அப்படின்னா இந்த வீடியோல உங்களோட
என்னம்மா நான்
எப்படி டான்ஸ் பாட்டுன்னு வைப் பண்ணிட்டு வராங்க, நீங்களே பாருங்க. நான் பேபி ரோடு உச்சியில இருக்க போலயே.
பாட்டி சொல்லுது பாரு. எட்டி பார்த்துப்புட்டு என்ன நான் தெரியுறேன் அப்படி சொல்றாங்க.
பக்கத்தில் நர்சிங் இருக்கு.
யாருங்க நீங்க? வேற லெவல்ல ஃபுட்பால் விளையாடுறீங்க. அப்புறம் சும்மா அசால்ட்டா ஹேண்டில் பண்ணி ஃபுட்பாலை வாங்கிட்டு போறீங்களே, வேற லெவல்ல இருக்கீங்க அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை இந்த வீடியோல வரவரை பாராட்டினா லாஸ்ட்ல வச்சாரு பள்ளியோட கோச்சு.
திரும்ப சுத்துதா சிஸ்டர்? சுத்துதா?
ஏன் ஒன்றுமே வரல.
திரும்ப வரலையா?
ம்.
எனக்கு செம்ம கடுப்பாகுதுல. போனேன் நான் கட் பண்ணிட்டு போய் போய் படுத்துக்கலாம் போல வெறி வருது. டென்ஷன் ஆகுது எனக்கு.
ஆ வருது வருது.
இனிமேல் உங்களுக்கு வெற்றி. இது காரணம் யாருன்னு கேளுங்க. You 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 bro, you are a lucky brother. ஆமா ப்ரோ. நீங்க ஒரே ஒரு நல்லது செஞ்சீங்க எனக்கு. அப்பா, அப்ப நாங்க யாரு? நீங்களா? எதுக்கு இப்பதான் சுத்திட்டு திரும்ப வந்து இங்கிட்டு போங்க.
நான் என்ன பண்ணுறது அப்புறம்? நடுவில் உட்காந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு.
அப்ப நாங்க யாரா? நீங்களே எங்க பெஸ்ட் ப்ரோ. ஹாய்டா டன். வந்தா லைக் போடணும், பாய் சொல்லிட்டு போகக்கூடாது. சாப்பிட்டீங்களாமே? ஆ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இப்போ okay sister, okay sister, okay okay. Tamil bro, நான் கேட்டதுக்கு ஒண்ணுமே சொல்லவே இல்லை. டான் ஸ்ரீ வரதா ஐடியாவே இல்லையாம்மா?
இப்படியே கேட்டுக்கிட்டு சரி ஓகே. நான் பேசவே இல்லைப்பா. ஆ ஓகே. நான் பேசவே மாட்டேன். சரியா?